The Global Talk.
எமது அன்பார்ந்த உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 24 மணித்தியாலத்துக்குள் உலகில் நடந்துள்ள முக்கியமான சில செய்திகளோடு நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் காசாவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி குறிப்பிடுகின்றேன். இன்று உலகில் அதிகமான ஊடகங்களில் வைரலான காணொலியாகவும் வைரலாக பேசப்பட்ட ஒரு காணொலியாகவும் இது காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும் சகோதரர்களே, காசாவில் மக்களுக்கு பசியை ஏற்படுத்தி பசிக்காக வருகின்ற மக்களை, அதாவது உணவு தேடி வருகின்ற மக்களை இஸ்ரேலிய வீரர்கள் தங்களுக்குள் போட்டியிட்டு பசியோடு வருகின்ற அந்த மனிதர்களை எமக்குள் யார் அதிகமாக கொலை செய்வது என்ற ஒரு போட்டி விளையாட்டு காசாவுக்குள் நடந்து வருகின்றது. அப்படியான ஒரு காட்சியை நான் பார்க்க கிடைத்தது. காசாவில் மக்கள் வாழும் ஒரு குறித்த ஒரு இடத்தில் உணவுப் பொருட்களை வீசிவிட்டு குறித்த ஒரு தூரத்தில் இருந்து கொண்டு அவற்றை பார்த்து கொண்டிருந்தனர். அங்கே பசியோடு நின்று கொண்ட மக்கள் ஓடிப்போய் அந்த உணவுப் பொருட்களை எடுக்க முற்பட்ட போது அதை பார்த்து கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவம் தங்களுக்குள் யார் பசியோடு இருக்கின்ற மனிதர்களை அதிகமாக வேட்டையாடுவது, அதாவது கொலை செய்வது என்ற ஒரு போட்டியை நடத்தியுள்ள காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த இராணுவம் மனிதர்களா மிருகங்களா என்று தெரியவில்லை சகோதரர்களே. இது இவ்வாறு இருக்க அல் ஜசீரா மற்றும் உலகின் பிரபல ஊடகங்களில் தற்போது வெளியாகும் முக்கிய செய்தி ஒன்று தான், காசாவில் குறித்த ஒரு பகுதியில் வாழும் ஒரு சிறுவன் குறித்த ஒரு பகுதியில் உணவு வழங்கப்படுகின்றது என்ற ஒரு செய்தியை கேள்விப்பட்டு சுமார் 12 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் நடந்து வந்துள்ளான். எதற்காக? பசி. இவ்வாறு வந்த சிறுவன், நாங்கள் ஏற்கனவே செய்திகளில் குறிப்பிட்டிருந்தோம், காசாவில் சில சில இடங்களில் உணவு வழங்கப்படும் நடவடிக்கை இடம்பெறுகிறது, அவற்றில் பற்றாக்குறையை மையமாக கொண்டு தான் உணவு வழங்குகின்றார்கள் என்ற தகவல்கள் எல்லாம் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இந்த இடத்தை நோக்கித்தான் இந்த சிறுவன் நடந்து வந்துள்ளான். இந்த சிறுவன் 8 வயதுடைய அமீர் என்ற பெயருடைய சிறுவன் என அறியப்படுகின்றான். அங்கே வந்தபோது பெருந்திரளான கூட்டம் உணவுக்கு முந்தி அடித்துக் கொண்டு நின்றதை பார்த்த அவன் தன்னால் பசிக்கு எப்படி உணவை பெற்றுக் கொள்வது என்று யோசித்த அந்த சிறுவன், இஸ்ரேல் ராணுவம் உணவு விநியோகிக்கும், அதாவது இஸ்ரேல் ராணுவம் அமெரிக்காவுடைய சில தனியார் கம்பெனிகளும் இணைந்து தான் இந்த உணவு விநியோகத்தை செய்கின்றது. இந்த வகையில் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் உணவு விநியோகிக்கப்படும் இடத்துக்கும் இடையில் ஒரு இடைவெளி காணப்படுகிறது. இந்த இடைவெளியில் ஆங்காங்கே சில உணவுப் பொருட்கள், அதாவது உணவுகள் அடைக்கப்பட்ட பக்கெட்டுகள் ஆங்காங்கே சிதறி காணப்பட்டுள்ளது. பசி தாங்க முடியாத ஆமீர் தன்னால் இந்த கூட்டத்துகளிலிருந்து உணவை பெற்றுக்கொள்ள முடியாது என்று எண்ணி அந்த இடைவெளி பகுதியில் சிதறி காணப்பட்ட உணவுகளை போய் நிலத்தில் காணப்பட்ட உணவுகளை புரக்கி தன்னுடைய சிறிய காற்சட்டை பைக்குள் வைத்துள்ளான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரர் அங்கே சில உணவுப் பொருட்களோடு வந்து அவனது கையில் உணவு பண்டங்களை கொடுத்துள்ளான். பசியோடு இருந்த ஆமீர் உணவுப் பொருட்கள் கிடைத்தவுடன் தனக்கு அந்த உணவு பண்டங்களை தந்த அந்த இஸ்ரேலிய ராணுவ சிப்பாயின் கையை எடுத்து நன்றி தெரிவித்து முத்தமிட்டுள்ளான். பின்னர் அந்த சிறுவனோ தனக்கு கிடைக்கப்பட்டுள்ள அந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு 12 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள தனது வீடு நோக்கி பயணமாக நடந்தும் ஓடோடியும் மகிழ்ச்சியில் சென்றுள்ளான். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது அந்த உணவை வழங்கிய அந்த இஸ்ரேலிய சிப்பாய் தனது துப்பாக்கியை எடுத்து அந்த சிறுவனை கொலை செய்துள்ளான். சகோதரர்களே, இந்த இஸ்ரேலிய மிருகங்களை பற்றி நான் என்ன சொல்ல சகோதரர்களே? இந்த செய்தி இன்று உலகின் பல ஊடகங்களில் அல் ஜசீரா உட்பட பிபிசியிலும் கூட பேசப்பட்ட ஒரு முக்கிய செய்தியாக உள்ளது. ஒரு குழந்தை தனது பசியை தீர்த்தவனை அவன் எதிரியா நண்பனா என்று அவனுக்கு தெரியாது. தனக்கு உணவு தந்தான் என்ற ஒரு நன்றி உணர்வில் அந்த சிப்பாயின் கையை எடுத்து முத்தமிட்டான். அதற்கு சிறுவன் அமீருக்கு இஸ்ரேலிய சிப்பாய் வழங்கிய பதில் கொலை. அடுத்த செய்தியான பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் அரசியல் உறுப்பினரும் ஊடக பேச்சாளருமாக இருக்கின்ற உசாமா ஹம்தான் ஒரு முக்கிய பேட்டி ஒன்றை அரபிய வலைத்தளம் ஒன்றிற்கு வழங்கியிருந்தார். யார் பார்க்கிறாங்களோ இல்லையோ, அமெரிக்காவும் இஸ்ரேலும் அந்த பேட்டியை பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால் உசாமா ஹம்தானை 2003ஆம் ஆண்டே பயங்கரவாத பட்டியலில், அதுவும் உலகத்தின் ஆபத்தானவர்கள் என்று குறிப்பிடப்படும் பயங்கரவாத பட்டியலில் அமெரிக்கா சேர்த்தது. பின்னர் 2020ஆம் ஆண்டு அவரது கூட்டாளியான பிரித்தானியாவும் இவரை பயங்கரவாதி என்று அடையாளம் செய்தது. ஆனால் சீனாவோ ரஷ்யாவோ இவர் ஒரு பயங்கரவாதி என்று எங்கேயும் குறிப்பிட்டதும் இல்லை. இவர் தேவைப்படும் போதெல்லாம் சீனாவுக்கும் மற்றும் ரஷ்யாவுக்கும் சென்று பேட்டிகள் வழங்குவது வழக்கமாக இருக்கும். அதே போல அல் ஜசீரா அடிக்கடி இவரை நேர்காணல் செய்யும். இந்த வகையிலே ஒரு பிரபலியமான சமூக வலைத்தளம் ஒன்று இவரை நேர்காணல் செய்துள்ளது. அந்த நேர்காணலில் இவர் குறிப்பிட்ட விடயங்களை நான் சுருக்கமாக உங்களுக்கு விளங்கும் வகையில் குறிப்பிடுகின்றேன். இந்த வகையில் ஒசாமா ஹம்தான் குறிப்பிடுகின்றார்,
இரு நாடுகள் தீர்வு என்பது 1967ஆம் ஆண்டிலிருந்து பேசப்பட்டு வருகிறது. ஏதாவது நடந்துள்ளதா? எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இரு நாடு தீர்வு என்பது எப்போதோ முடிந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆகவே இந்த இரு நாடு தீர்வெல்லாம் ஒரு நாடகம்தான். அக்டோபர் 7 என்பது வெறும் அரசியல் நடவடிக்கை அல்ல. இது முழுமையாக இந்த பாலஸ்தீனத்தை விடுதலைக்கு இட்டுச் செல்லும் ஆரம்ப நடவடிக்கையே இதுவாகும். பாலஸ்தீனியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, சர்வதேசம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இரு நாடுகள் தீர்வை ஏற்றுக்கொண்ட போதும் அதை ஒருபோதும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளப் போவதே இல்லை என்பதே நிதர்சனம். இவ்வளவு நாளும் நடந்த விடயங்களை நாங்கள் நோக்கும் போது நாங்கள் விட்டுக் கொடுத்தே போனால் இந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இன்னும் அதிகமானதை எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றது, பறித்தெடுக்கின்றது. அதை நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் எங்களை அழிக்க முயற்சிக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் உறுதியாக நெஞ்சை நிமிர்த்து நின்றால் அவர்களது எதிர்பார்ப்பும் பின்னாலே செல்லும் நோக்கிலே முன்னே வருகிறது. நாம் யாருடைய உரிமையும் பறிக்கவில்லை. நாம் எம்முடைய உரிமையைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். பாலஸ்தீனம் என்பது நேற்றும் நாளையும் இன்றும் 100% எங்களதே. யாசிர் அரஃபாத் 77% விட்டுக் கொடுத்தார், 23% கிடைக்கும் என்ற நோக்கில். ஆனால் அப்போது யாசிர் அரஃபாத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலமும் அதிகாரமும் மொத்த 100% 1.8% மாத்திரமே. ஏமாந்து நின்றார். வெஸ்ட் பேங்க் ABC என பிரிக்கப்பட்டு அதிலும் அதிகபட்சம் 10% நிலம் மட்டுமே பாலஸ்தீனரின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. எனவே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்ற போர் தீவிரவாத செயல் அல்ல, இது தேசிய உரிமை. இது எமது நிலத்தை எமக்காக மீட்டெடுக்கும் ஒரு யுத்தம். அவர்கள் யுத்தம் செய்கின்றார்கள், பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் சிறுவர்கள் மீதும். இதெல்லாம் அவர்களது வெற்றியா? இஸ்ரேல் தங்களை அழிக்க முடியாது என நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் இஸ்ரேல் தோல்வி அடைந்து விட்டது. பாலஸ்தீன விடுதலைக்காக நாங்கள் எல்லா விதமான உழைப்பையும் செய்கின்றோம். இறைவன் உங்களாலான அனைத்து முயற்சிகளையும் செய்யுங்கள் என்று குறிப்பிடுகின்றான். ஆகவே நாங்கள் எல்லா விதமான உழைப்புகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இறைவன் எம்மை கைவிட மாட்டான். நாமும் இந்த விடுதலை நோக்கிய நம்பிக்கையை கைவிடவே மாட்டோம். இந்த விடுதலை இன்று இல்லை என்றாலும் இந்த தலைமுறை ஆரம்பித்ததை அடுத்த தலைமுறை செய்து முடிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பாலஸ்தீனம் ஒரு நாள் விடிவு பெறும், விடுதலை பெறும். நாம் இந்த ஆரம்பித்த இந்த நடவடிக்கை தொடக்கமே தவிர இது முடிவல்ல. இது இஸ்ரேலின் இறுதிக்குரிய வரலாற்றின் முதல் வரிகள்
என்று உசாமா ஹம்தான் அவர்கள் திட்ட தெளிவாக பேசிவிட்டு சென்று விட்டார். இந்த பேச்சிலிருந்து நாம் புரியக்கூடியது என்னவென்றால், பாலஸ்தீனிய போராளிகள் ஒருபோதும் சரணடைய மாட்டார்கள், ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள் என்பது இந்த உசாமா ஹம்தான் அவர்களுடைய பேச்சின் உறுதியிலிருந்து hamas போராளிகளின் உறுதி இந்த பேட்டியின் மூலம் எமக்கு தென்படுகின்றது. அடுத்த செய்தியாக சகோதரர்களே, நீங்கள் சென்ற காலங்களில் பார்த்திருக்கலாம், பார்க்காதவர்கள் இப்படி ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த காசாவில் நடக்கும் போர் இரண்டில் ஒன்று என்று தான் முடியும். அதாவது ஒன்று பாலஸ்தீன விடுதலை கிடைக்கும், அல்லது இந்த இஸ்ரேல் காசாவை முற்றுமுழுதாக கையகப்படுத்தும். அதுவும் எப்படி, இந்த காசாவில் உள்ள மக்கள் அனைவரையும் அழித்துவிட்டு கையகப்படுத்த உள்ளதாகவே இஸ்ரேல் சம்பந்தமான செய்திகள் புலப்படுத்துகிறது. சென்ற வாரம் BBC செய்தியை நீங்கள் பார்த்தவர்களுக்கு இது புலப்பட்டிருக்கும். ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் காசா களத்தில் நடக்கும் அநியாயங்களை, காசா களத்தில் உள்ள உண்மைகளை BBC நேர்காணலுக்கு வழங்குகின்றார். அவரது முகம் காட்டப்படவில்லை. ஆனால் அவர் அங்கு குறிப்பிடும் விடயம் என்னவென்றால், இஸ்ரேலுடைய முழு கட்டளை இந்த காசாவில் உள்ள அனைவரையும் கொலை செய்வது, அழிப்பதே இஸ்ரேல் இராணுவத்தின் முழு திட்டம் என்று சர்வதேச ஊடகங்களுக்கு இந்த சிப்பாய் இஸ்ரேலின் ரகசியத்தை வெளியிட்டுள்ளார். ஆகவே இவர்கள் இப்போது ஆங்காங்கே உணவு கொடுப்பது, மக்களை அலைக்கழிப்பது, பசி பட்டினி நோய்களில் படுக்க செய்வது, hamas இருக்கின்றார்கள் என்று ஆங்காங்கே பொதுமக்கள் மீது துப்பாக்கி வேட்டுகள், விமான தாக்குதல்களை செய்வது எல்லாமே இந்த 25 லட்சம் மக்களை முற்றுமுழுதாக அழித்துவிடும் திட்டம் என்பது புலனாகிறது. சகோதரர்களை, யார் என்ன சொன்னாலும் உசாமா ஹம்தான் அல்ல, யார் இப்போது இருக்கின்ற எந்த தலைவர் குறிப்பிட்டாலும் சரி, குறிப்பிடாவிட்டாலும் சரி, நபி பெருமானாரின் வாக்கு பொய்யாக போவதில்லை. நிச்சயம் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறும். இமாம் மஹதி அவர்கள் மிக விரைவில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் காலடி எடுத்து வைப்பார் என்பதில் அணுவளவும் நீங்கள் சந்தேகிக்கவே வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்த்திருங்கள். இதுவே யதார்த்தம், உண்மை. சரி சகோதரரே, அடுத்து வரும் முக்கிய செய்திகளோடு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.